இந்தாடா இட்லி வாங்கி சாப்பிடு.
பிக்கப் மட்டும்தான் போகுது.
அது என்ன வர்றாங்க?
அதான் பிக்கப்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். மை தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்திலிருந்து உடுமலைப்பேட்டை வழியா, திருப்பூர்லேருந்து உடுமலைப்பேட்டை வழியா மூணார், கேரளா மூணார் செல்லக்கூடிய வழியில கட்டளை மாரியம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. உடுமலைப்பேட்டையிலேருந்து கிட்டத்தட்ட 18 கிலோமீட்டர். அந்த செக் போஸ்ட்டுக்கு வந்திருக்கோம். இதுல இருந்து போனோம்னா மூணாருங்க, கேரளா பார்டர் வரும். இதோட தமிழ்நாடோட பார்டர் நிற்குது. இங்கிருந்து கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகணும். ஸோ நம்ம தனியார் வாகனம் அலௌடு இல்லை, அவங்க கோயில் வாகனம் மட்டும்தான் இருக்குது. அதுக்கு ஒரு 40 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. போக்குவரத்துக்கு சேர்த்து 40 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த கோயில் கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலுங்கிறாங்க. அந்த கோயிலில் பல அதிசயங்களும் இருக்கும், பல வேண்டுதலும் இருக்கும், பல காரியங்கள் நல்லதும் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. இதையும் தாண்டி அதான் இங்கே எல்லா டைமும் வர முடியாது. வியாழக்கிழமை, திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் மட்டும் தான் வாரத்தில் அனுமதி பண்ணுறாங்க. மக்கள் கூட்டம் அதிகமாக இங்கே வருமா இந்த விடுமுறை நாட்களில். அந்த கோயிலில் நினைச்ச காரியங்கள் அப்படியே நடக்குது அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை, பல்வேறு வேண்டுதலை நிகழ்ச்சிகளும் அங்கே இருக்காம நம்ம அங்கே போனால் தான் தெரியும். இங்கேருந்து வாகன அளவுல அவங்க வாகனத்தில் தான் போகணும். இதையும் கோயிலுக்கு போகிறதுக்கு நம்ம சொந்த வெஹிக்கிளில் போக முடியாது. இங்கே வந்து இதுக்குன்னே வந்து வாகனம் ரெடி பண்ணியிருக்காங்க கோயில் சார்பில். ஏறினோம்னா இதில் 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. கோயிலில் கூட்டிகிட்டு போயிட்டு திரும்பி கொண்டாந்து விட்டுருவாங்களாமா. அதனால் இந்த வாகனத்து வழியாக தான் நம்ம போய் ஆகணும். நம்ம வாகனம் ஓன் வெஹிக்கிள் வாகனத்துக்கெல்லாம் பர்மிஷன் இல்லை. அந்த கோயிலுக்கு இங்கேருந்து இந்த செக் போஸ்ட் மெயின் ரோட்லேருந்து ஒரு 2.5-3 கிலோமீட்டர் வருது. வாகனத்துக்கு போக 20 ரூபா, வர 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. தார் ரோடெல்லாம் ஒன்றும் கிடையாது பெருசாக, இந்த அளவுக்கு தான் மண் ரோடாக தான் இருக்குது. இதில் தான் ட்ரா பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வந்து மக்கள் பக்தர்கள் கூட்டம் வருது. வாகனம் ஓட்டுறதுக்கு ரோடு வசதி தான் அவங்க கேட்குறாங்களே தவிர வேற ஒன்றும் கேட்கல.
குண்டி மேடியா இருக்கா, எல்லாம் குழி மேடா இருக்கு. நாங்க எல்லாருமே சொல்லல. ஆனா இதை ஓட்டும் போது
அந்த வேன் விட்டு இறங்கி வந்துட்டோம் அந்த கோயிலுக்கு, அந்த கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு. இது வந்து ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் தான். நம்ம நினைக்கிற மாதிரி பெரிய பிரம்மாண்டமான கோயில் கிடையாது. கூட்டம் ஜாஸ்தியாக வருது, ஆனால் பெரிய பிரம்மாண்டமான கோயிலோ கிடையாது. அதோ கோயில் யானைகளும் மிருகங்களும் அதிகமாக நடமாடுற பகுதி தான் இந்த பகுதி தான் வந்திருக்கோம். இனி இதுலேருந்து இங்கே இறக்கி விட்டு போயிடுறாங்க. இதுலேருந்து கொஞ்சம் தூரம் கீழே போனோம்னா அந்த கோயில் இருக்குது, கட்டளை மாரியம்மன். அதை பார்க்கத்தான் போகிறோம். அப்படியே எடு. அவ்வளோதான். நம்ம உள்ளே வந்தோடனே அந்த பாறையை விட்டு கீழே இறங்கி வந்தோடனே அந்த கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி புத்துக்கன்று இருக்குது. புத்துக்கன்றில் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் பார்க்க போகிறோம்.
ஐயா, இது என்ன இந்த புத்துக்கண்ணுக்கு பேர் என்னங்க?
நாகாத்தா.
இந்த கட்டளை மாரியம்மன் கோயில்ல நாங்கள் டிவிலேருந்து வந்திருக்கோம், எடுத்துட்டு இருக்கோம்.
சரி.
கட்டளை மாரியம்மன் கோவிலில் இந்த புத்துக்கண்ணுக்கு நாகாத்தான் பேரா?
ஆமாங்க.
ஓ, இதில் என்ன வேண்டுதலை வச்சா நிறைவேறும்?
நம்ம என்ன காரியங்கள் வேண்டுதலை செய்யணுமோ, இதில் இருக்கிற தெய்வம் 7 தெய்வம் இருக்குங்க.
7 தெய்வங்கள் இருக்கு.
ஆமாம், நாயமாறு, திருநியம்மாள், அரணாசி அம்மன், சாப்பழமை, கட்டிப்பரமா, இந்த ஏழு பிள்ளை தாசி, வடபத்திரகாளி, அப்படி ஒரு 7 தெய்வம் இதில் இருக்கு.
ஓ, இதில் இருக்கு.
நம்ம மனசுல என்ன வேண்டுதல் நினைக்கிறோமோ அப்படியே அது நிறைவேறும்.
அது அப்படியே நிறைவேறும்.
ஆமாங்க.
நிறைவேற கும்பிட்டோம். கும்பிட்டு அதுக்கு அப்படியே இடதுபுறத்தில் வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு சாமி இருக்கு, விநாயகர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கேயும் ஒரு இது புத்துக்கண்ணா இல்லை வேற அம்மனான்னு தெரியல. ஆனால் பூரா மஞ்சள் பூசி மஞ்சள் கொட்டி தான் இங்கே அபிஷேகம் பண்ணுறாங்க. மஞ்சள் குங்குமம் இதை கொட்டி தான் அபிஷேகம் பண்ணுறாங்க. இது என்ன சாமின்னு தெரியல. இது என்ன சாமிங்க அம்மா? இது என்ன சாமி? இது நாவகனியா, நாவகனிங்கிற சாமி. அது இந்த சாமி இங்கே வச்சுருக்காங்க. இதை தாண்டி தான் மாரியம்மன் இருக்கு. சின்ன சின்ன கடைகள் இருக்குது. இந்த மாதிரி கிழங்குகள், உணவு எலுமிச்சம்பழ கடைகள், இந்த ஃபேன்சி ஸ்டோரு, இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த சின்ன சின்ன கடை பூராமே ஃபாரஸ்ட்டு. ஃபாரஸ்ட் இதை தாண்டி தான் அந்த கோயில் இருக்கும். அதை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு நதி ஒன்று, நீர்வீழ்ச்சியோட ஒரு நதி ஒன்று இருக்குது. இந்த நதி வந்து எங்கேருந்து வருதுன்னு தெரியல. மேற்கு தொடர்ச்சி மலை அந்த இதுலேருந்து தான் வரும்னு நினைக்கிறேன். இதில் வர்றவங்களாம் காலை கழுவிட்டு சுத்தமாக தான் அதுக்கப்புறம் தான் அந்த கோயிலுக்கு போகிறாங்க. பாருங்க, இது பூராமே நதியாக தான் இருக்குது. இது ஒரு பெரிய நதி. இது எங்கேருந்து வருது என்னெல்லாம் தெரியல. இதில் காலை கழுவிட்டு தான் போகிறாங்க. நம்மளும் கழுவிக்குவோம். கழுவியாச்சு. வாங்க, அடுத்த கோயிலுக்கு போவோம். இந்த கோயிலில் முக்கியமாக ஜோதிடம் பார்க்குறாங்க.
இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லை.
இந்த நெல் ஜோதிடம், சோழி போட்டு ஜோதிடம், இதெல்லாம் இங்கே அதிகமாக பார்க்குறாங்க. இங்கே பார்த்துட்டு இருக்காங்க ஒருத்தவங்க.
அதுதான் இருக்குன்னா இருக்கு சொல்லுங்க, இல்லைன்னா சொல்லுங்க. நீங்க நல்லதா பண்ணனாலும் கெடுதலை தான் நினைப்பாங்க. எல்லாரும் பேர் வரும். இருக்குன்னா இருக்கு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லை சொல்லுங்க. குறையோ சம்பாதிக்கிறதுலையோ ஒரு தொழிலையோ உங்களுக்கு எந்த குறையும் தெரியாது.
சரி ஐயா, இது என்ன நெல் ஜோதிடமா சோழி ஜோதிடமா?
நாங்கள் நெல்லு தான் முக்கால்வாசி பார்ப்போம். சோழியை விட நெல்லு தான் பார்ப்போம்.
ஓ, நெல்லில் தான் பார்ப்பீங்க.
மூங்க நெல்லுங்க,
ஓ, சரி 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 சரிங்க.
மூங்க நெல்லு தான் பார்ப்போம்.
சரி, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். இந்த கரடு முரடான பாதையில் தான் போகணும். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் போல இருக்கு. நம்ம ஏற்கனவே 3 கிலோமீட்டர் செக் போஸ்ட் வந்து வண்டியில் வந்தோம். இன்னும் நிறையா தூரம் நடக்கணும் போல் இருக்கு. நடந்து போயிட்டு இருக்கோம். எவ்வளோ தூரம் தாண்டி சப்ளி மாரியம்மன் சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது, சப்ளி மாரியம்மன். அந்த மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். போகிற வழியில் இந்த ஆறில் தீர்த்த குடம் எடுக்கிறாங்க. நிறைய ஊர்கள்ல இருந்து வந்து கிராம மக்கள்லாம் தீர்த்த குடம் எடுக்கிறாங்க. அம்மா, இது எதுக்காக என்ன தீர்த்த குடம் எடுக்கிறாங்க? என்ன
இது இந்த கருப்பணசாமி கன்னியாத்தாளுங்க எங்கள் ஊரில் இருக்குது.
சரி சரி,
அதுக்காக தீர்த்தம் பௌர்ணமிக்கு சாமி கும்பிடுவோங்க.
இப்போ அதுக்காக தீர்த்த குடம் எடுத்துட்டு போறாங்க.
அதுக்காக கொண்டு போகிறோமுங்க.
அது எங்க இருக்கு உங்க ஊரு?
பாப்பாவும் குளம்.
பாப்பாங்களுக்கு இங்க இருந்து தீர்த்தம் கொண்டு போய் நாளைக்கு பௌர்ணமிக்கு அபிஷேகம் பண்ணுவீங்களா?
ஆமாங்க. பௌர்ணமிக்கு அபிஷேகம் பண்ணுறோம்.
அதுக்காக வர்றீங்க.
ஆமாங்க.
ஓகே, நம்ம தேடி வந்த கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் பெரிய பிரம்மாண்டமான கோயில், சிறுசாக தான் இருக்கு. ஆனாலும் அந்த கோயிலுக்கு அவ்வளோ சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டம் 1,00,000 பேர் வரைக்கும் வர்றாங்க கூட்டம் இந்த கோயிலுக்கு. இதுதான் அந்த கட்டளை மாரியம்மன். இதுதான் அந்த கட்டளை மாரியம்மன். வாங்க, அப்படியே வாங்க. ஏ கட்டளை மாரியம்மன், கட்டளை மாரியம்மன். இந்த பாறை தான் இது பூராமே. இது பாறையிலேயே இப்படி ஒரு செட் அமைச்சிருக்காங்க பாருங்க. இந்த வேல் பூரா இங்கே அதிக அளவில் வச்சிருக்காங்க. இந்த வேலில் எலுமிச்சம்பழமெல்லாம் குத்தி வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய ஐதீக வழிபாடு, ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம், நினைச்சதெல்லாம் பழிக்குன்னு சொல்றாங்க. இதுதான் அந்த கட்டளை மாரியம்மன் கோயில். இது பார்ப்போம், உள்ள போகணும். வெளியில நின்று கும்பிட்டுருக்குறாங்க. வாங்க உள்ள போகலாம். பக்தர்களுக்கு தீர்த்தத்தை தெளிக்கிறாங்க. தேங்காய் உடைச்ச தீர்த்தத்தை பக்தர்கள் களத்தளிக்கிறாங்க. அது தெளிக்கும் போது இதுதான் கட்டளை மாரியம்மன் கோவில். சுயம்பா உருவாகி பல நூறு ஆண்டுகளாச்சு. இங்கதான் இவ்வளோ கூட்ட மக்கள் வந்து வழிபாடு பண்றாங்க. நினைச்ச காரியம்.
வெள்ளைக்காரன் இருக்கும்போது பிறந்தது.
இல்லை இல்லை, இந்த கோயில் உருவாகி எவ்வளோ நாள் ஆச்சு?
நாட்டில் வெள்ளைக்காரன் இருந்தா அதுதான் தெரியும் சொல்லிட்டு.
அவங்கள கேட்டால் தான் தெரியும்னு சொல்லி சொல்றாங்க.
அதான் பழைய காலத்துல சொல்லணும்.
இது எத்தனை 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 ஒரு
சொல்ல சொல்றாங்க, நீ அங்க தூரமா நின்னா அங்க கொஞ்சம்
நீங்க பூசாரியா இருக்கீங்க?
நான் ஒரு 25 வருஷமா இங்க இருக்கோம்.
20 நிமிஷம் பூசாரி இருக்கீங்க. இது இப்ப அரசாங்க கோயில் தானே?
அரசாங்கம் இல்லை, எங்களது சொந்த கோயில் தனியார்.
நீங்க உங்க சொந்த கோயில் தான். அப்ப சொந்த
எங்க சொந்த எங்களுக்கு பட்டா எல்லாமே இருக்கு இதுக்கு.
கோயில் தான். அப்ப வந்து நீங்க எல்லாம் இந்த மலைப்பகுதியில் வசிக்கிறவங்க தான்.
ஆமாங்க ஆமாங்க. இதுல இருந்து 2 கிலோமீட்டர் எங்க ஊருக்கு போகணும்.
ஓ, இங்க பக்கத்துல தான் உங்க ஊர் இருக்கு.
ஆமாங்க.
இந்த கோயில்ல வந்து இப்ப இது அரசு உதவியில என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அவங்க யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்க.
அப்ப இந்த ரோடு வசதி இதெல்லாம்
ரோடு வசதி எங்க ஊருக்கு மட்டும்தாங்க ஐயா.
ஊருக்கு மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
இப்ப இந்த கோயில்
இது இப்ப இந்த ரோடுக்குலாம் மண் அது இந்த இதெல்லாம் போடுறாங்கன்னா இடிசில ஒரு இது பண்ணியிருக்காங்க குழு.
ஓகே,
அந்த குழுவுக்கு வச்சிருந்தா இப்ப அவங்க வர்ற மக்களுக்கு அவங்க 20 ரூபா பணம் வாங்கிட்டு வண்டிக்கு 20 ரூபா 40 ரூபா ஒரு டிக்கெட் வாங்கிட்டு போடுறாங்க. அதனாலதான் இந்த ரோட்டுக்கெல்லாம் மண்ணெல்லாம் ஃபாரஸ்ட்ல போடுவாங்க.
சரி, ஓகே. இப்போ இந்த கோயில் வந்து சுயம்பா உருவானதா இல்லை தெய்வம் கோயில்?
சுயமா உருவானது, யாருக்குமே தெரியாது அது உருவானது.
உங்களுக்கு தெரிஞ்சு எவ்வளவு வருஷமா இருக்கும்?
எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 வருஷமா இருக்கும்.
25 வருஷமா இருக்கும்.
ஆமாங்க
அதுக்கப்புறம் தான் சிலை பிரதேசம் பண்ணிருக்கு.
ஆமாங்க.
அப்ப இங்க நினைச்ச காரியம்லாம் நடக்குது.
எதா இருந்தாலும் நினைச்சா
இங்க எந்த மாதிரியான பூஜைகள் இங்க பண்ணுவீங்க?
இங்க பாத்தீங்கன்னா பால் அந்த மாதிரிக்கு தேங்காய் பழம் இளநீ அந்த மாதிரிக்கு எல்லாம் பண்ணுவாங்க. நமக்கு என்ன நம்ம வேண்டுதல் என்ன வைக்கிறோமோ அது நிறைவேறுச்சுன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை மட்டும் கொண்டு வந்து வைக்கணும். இதை வைங்க அதை வைங்க யாருமே சொல்ல மாட்டாங்க.
சரி, இது வாரத்தில் எந்தெந்த நாள் கிழமை?
செவ்வாய் வியாழ் ஞாயிறு வாரத்துல 3 நாள்.
3 நாள் தான் இருக்கும்.
அமாவாசை எந்த நாள் வந்தாலும் இருக்கும்.
எந்த நாள் தான். காலையில் எத்தனை மணிலேருந்து எத்தனை?
காலையில 6 மணில இருந்து சாயங்காலம் நான் 5 மணி வரைக்கும் இருக்கும்.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
சரி, ரொம்ப நன்றி. உங்கள் பேர்?
நன்றி. என் பேர் வேலன்.
அவ்வளோதான். பக்தர்கள் லட்சக்கணக்கில் வந்து இங்கே சாமி கும்பிட்றாங்க. இது ஒரு சுற்றி ஃபாரஸ்ட்டு, அதுக்கு நடுவில் தான் இது அமைஞ்சிருக்கு. நம்ம தேடி வந்த அந்த கட்டளை மாரியம்மன் கோயிலை பார்த்துட்டோம். பல்வேறு நிகழ்ச்சிகளை காமிச்சிட்டோம். இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.